ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாம் அந்த வீடியோவில் எங்கள் வீட்டுக்கு புது வரவான வந்த இந்த புது கோழி குஞ்சு பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கோழி வாங்கவே மாட்டோம். ஏன்னா வந்துட்டு எங்கள் வீட்டிலே வந்து பொரிய வச்சு நாங்கள் எடுத்துருவோம். முட்டை வச்சு அது பிறகு கோழி அடகாத்து அது பிறகு வந்துட்டு நிறைய கோழி குஞ்சு எங்கள் வீட்டில் வந்து அதை டெவலப் பண்ணி எடுப்போம். ஆனால் இப்போ வந்துட்டு எங்கள் வீட்டில் நின்ன ஒரு சில கோழிகள் வந்துட்டு நாங்கள் இறந்துட்டதுனால இப்போ வந்துட்டு ஒரு பதினஞ்சு கோழி குஞ்சு நாங்கள் வாங்கியிருக்கோம். இதை வந்து ஒரு அட்டை பாக்ஸில் அந்த நைட்டு வாங்கிட்டு வந்தாங்க பாருங்கள். அதில் வந்து சின்ன சின்ன ஹோல் போட்டிருக்காங்க. ஏன்னா இதுக்கு வந்துட்டு ஆக்சிஜன் வர்றதுக்கு வேண்டி சின்ன சின்ன ஹோல் போட்டு இதை வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பதினஞ்சு கோழி குஞ்சும் எல்லாமே நாட்டு கோழி குஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோழி வந்து ஒன் ஃபிஃப்டி ருப்பியில் வந்து வாங்கிட்டு வந்தாங்க பாருங்கள். இந்த கோழி குஞ்சு இப்போ நம்ம வந்துட்டு வெளியில், அதாவது இப்படியே இருந்துட்டுனா ரொம்ப நெருக்கமாக இருக்குல்ல, அந்த அட்டை பாக்ஸ்லேருந்து வெளியில் எடுத்து இது ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பிளேஸில் வந்துட்டு இன்னை நைட் வந்து இதை வந்து தங்க வச்சுக்கிடலாம். நாளைக்கு வந்து இதை வந்து வேறு இடத்துல வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கிடலாம். ஓகேவா? நைட்டு வந்து ஒரு நாள் மட்டும் ஒரு அந்த இந்த அட்டை பாக்ஸில் எடுத்து வேறு இடத்துல ஷிஃப்ட் பண்ணோம். அதை வீடியோ எடுக்கல. ஓகே, ஓரளவு கம்ஃபர்டபுளாக நின்னாங்க. மறுநாள் காலையில், அதாவது இவங்களை அடக்கிய இடம் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கனால ஓப்பனில் இந்த மாதிரி அவங்க வந்துட்டு ஓப்பனில் நின்ன மாதிரி தான் நின்னாங்க. இது வந்துட்டு காலையில் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தோன்னா ரொம்ப பிடிச்சிருந்து, அதாவது புதிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் ரொம்ப நல்லா பழகுனாங்க. சாப்பாடு கொடுத்ததெல்லாம் நல்லா சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு இந்த கொஞ்சம் மெடிசினல் பிளான்ட் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தா இது வந்து எந்த டிசீஸும் கூடுதல் இதுக்கு வராது அப்படி சொல்லுவாங்க. அதனால எங்கள் பிள்ளைங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் புல் அந்த மாதிரியெல்லாம் அதுக்கு பறித்து கொடுத்தாங்க. அது பிறகு இந்த கோழி வளர்க்குறதுக்கு அதுக்கு மெயினான சாப்பாடு வந்து தவிடு, அதுதான் வந்து எங்கள் ஊரில் அதிகமாக கொடுப்பாங்க. அதை வந்து நாங்கள் கொடுத்தோம். அது சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹெல்த்தியாக நின்றுச்சு. இனி அதுக்கப்புறம் வந்துட்டு இதனோட ஆக்டிவிட்டி முடிஞ்சால் வரக்கூடிய வீடியோவில் நான் எடுத்து போடுறேன், பாருங்கள். ஏற்கனவே எங்கள் வீட்டில் உள்ள எங்கள் மாமியாரெல்லாம் கோழி வளர்ப்பில் ரொம்ப அனுபவசாலிகள். ஓகேவா? அதனால் வந்துட்டு அவங்களுக்கு கோழி எப்படி வளர்க்கணும், அதுக்கு எப்படி வந்துட்டு நோய் வராமல் தடுக்கணும், அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால் அவங்க வளர்க்குற விதத்தை பார்த்து நாங்களும் ஓரளவு கற்றுக்கிட்டேன். அதனால் அதுக்கு சாப்பாடு வைக்கிறது, தண்ணி கொடுக்குறது, இப்படி எல்லாமே வந்துட்டு ஓரளவு பரவாயில்ல. அதுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, எங்கள் ஊரில் வந்து பக்கத்து இடத்துல நிறைய விளைகள், விளைன்னா தோப்பு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதில் சின்ன சின்ன புற்கள் எல்லாம் அதிகமாக இருக்கும், கரையானெல்லாம் இருக்கும். அதெல்லாம் அது போய் சாப்பிடும். ஓப்பனில் விட்டேன்னா ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் காலையில் சாப்பாடு கொடுத்துட்டு ஓப்பன் பிளேஸ்லேயே விட்டுருவோம். அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து சாப்பிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பி ஈவினிங் வந்து சாப்பிடும் வீட்டில். மற்ற மாதிரியெல்லாம் அப்படி வெளியிலே மேய போயிடும். அப்படி மேய போகிறனால எந்த தொந்தரவு கூடுதல் இருக்காது. ஏதாவது நேரங்களில் நாய் ஏதாவது வரும். மற்ற மாதிரி ஓகே தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.